அலை மார்பில் கொண்டாய் மாதவா, கூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா. வினையேன் வினைதீர் மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா, மனைசேராயர் குலமுதலே மாமாயனே மாதவா. அடியேன் சிறிய ஞானத்தன் அறிதலார்க்கு மரியானை கடிசேர் தன் அந்துழாய் கண்ணி புனைந்தான் தன்னை கண்ணனை. உண்டாய் உலகே உண்ணமே உமிழ்ந்து மாயையால் புக்கு உண்டாய் வெண்ணை சிறுமனுஷர் உவளையா கைநிலை எய்தி. மாயோன் தீயவளவலை பெருமா வஞ்சப்பேய் வீய தூய குழவையாய் விடப்பால் அமுதா அமுது செய்திட்ட மாயன். சார்ந்த இரு வல்வினைகளும் சரித்து மாயப்பத்தறுத்து தீர்ந்து தன்பால் மனம் வைக்க திருத்தி வீடு திருத்துவான். மாலே மாயப்பெருமானே மாமாயனே என்னென்னே மாலே ஏரிமால் அருளால் மண்ணு குருகூர் சடகோபன். மாலே மாயப் பெருமானே மாமாயனே என்னென்னு மாலே ஏரிமால் அருளால் மண்ணு குருகூர் சடகோபன். பரிவதில் ஈசனைப் பாடி விரிவது மேவலுருவீர். பரிவதில் ஈசனைப் பாடி விரிவது மேவலுருவீர். மதுவார் தன்னந்துழாயான் முதுவேத முதல்வனுக்கு ஈடுமெடுப்புமிலீசன் மாடுவிடாதென் மனனே. அணங்கன ஆடுமெனங்கம் வணங்கி வழிபடுமீசன் கொள்கை கொளாமை இலாதான் எள்களி ராகமிலாதான். அமுதம் அமரர்கட்கீந்த நிமிரி சுடராழி நெடுமால் நீள் கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான். கழிமின் கொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனைத் தொழுதாள் தருமவரும் பயனாய திருமகளார் தனி கேள்வன். கடிவார் தீய வினைகள் நொடியாறு மலவைக்கன் மாதவன் பால் சடகோபன் தீதவமின்னி உரைத்த. மாதவன் பால் சடகோபன் தீதவமின்னி உரைத்த. பிறவித்துயர் அறஞானத்துள் நின்று துறவிச் சுடர் விளக்கம் தலை பெய்வார். துறவிச் சுடர.